புரிந்துள்ள பத்திரிகை துறையினர்களுக்கு ஊடகத்துறை அனைவருக்கும் எங்கள் சேலம் தொழிலாளர் சார்பாக என் சார்பாக நன்றி நடந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் காலையிலிருந்தே ஏன் நன்றி என்றால் காலையில் ஒம்பது மணியிலிருந்து நீங்கள் காத்திருப்பதை அறிந்தே மிக்க மகிழ்ச்சி எனக்கு இருந்தாலும் உங்களை காக்க வைத்ததுக்காக மிக வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த காலேஜை பற்றி நான் சொல்வதை விட ராஜீவ்காந்தி காலேஜுடைய உரிமையாளர் அம்பவண்ணன் எங்களுடைய மூர்த்தி சார் வந்திருக்காரு அவர் விளக்கமாக விளக்கிடுவார் எனக்கு கே இப்போ கேலிப்பதில் இருக்குமா லாஸ்ட்டாக லாஸ்ட்டு ஓகே அப்போ கேலிப்பதில் அவர் காலேஜில் என்னென்ன செக்ஷன்ஸ்லாம் இருக்குது என்னென்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கிறது சார் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவாங்க நான் ஊடகத்துறைக்கு சொல்லிக் கொள்ளுவது சாதாரணமாக சென்னைக்கு வந்த என்ன இந்த அளவுக்கு ஆளாக்கி வளர்த்து விட்ட என் தமிழக மக்களையும் தமிழர்களையும் இந்த தமிழ் மொழியும் மண்ணையும் வணங்கி என்னுடைய அடுத்த கட்ட இதோடு என் வாழ்க்கையை முடித்து கொள்ளாமல் அடுத்த கட்ட காலேஜுங்கிற அளவுக்கு இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் மிக ஆற்றலோடு எனக்கு துணை புரிந்த என் தொழிலாளர்கள் மேனேஜ்மெண்ட்டு அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கொள்கிறேன் எதுவும் முடியாது என்பது இருக்கக்கூடாது என்பது தான் என் வாழ்க்கை என்னை கூட நிறையா பேர் சொல்லுவாங்க என்ன இவ்வளோ இருக்குது இவ்வளோ சொத்து இருக்குது சொல்கிறாரு இதை விட பெரிய பணக்காரெல்லாம் பேசாமல் இருக்கிறான் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறான்னு கூட கம்பெனியில் பண்ணுவாங்க நான் சொல்வதற்கு காரணம் என்னென்னா மற்ற பணக்காரனுக்கு எனக்கும் ஒரு அனாத சிறுவன் படிப்பு இல்லாமல் தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் இந்த சென்னையில் வந்து சாதிச்சு அதை சொன்னால் என் தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்குங்கிற காரணத்துக்கான தவிர தவிர என்கிட்ட அவளை இருக்குதுங்கிறதுக்கான காரணம் கிடையாது அது பெருமைப்படுத்தி கூது உள்ளதுக்காக இல்லை மற்றவர்கள் என்னை பார்த்து ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் இளைஞர்களுக்கு அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது எத்தனையோ இளைஞர்கள் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் என்னைய ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்கிறேன் அந்த ஊக்குவிப்பாக தான் நான் உண்மையை கொண்டிருக்கிறேன் எந்த இடத்துலையும் உண்மையாக இருக்கணும் உண்மையாக வாழணும் உண்மையாகவே இருக்கணுங்கிறதான் சொல்லிக்கொண்டிருக்கேன் இளைஞர்களுடைய தன்னம்பிக்கைக்காக தான் இதெல்லாம் என்னால் ஒரு படிப்பு இல்லாமல் ஒரு தாய் தந்தை இல்லாமல் ஒரு அனாதை சிறுவன் ஹோட்டலில் ஒரு கிளீனராக இருந்து சப்ளையராக இருந்து சாலை ஓரத்தில் ஒரு தள்ளுவண்டி போட்டு இந்த அளவுக்கு அவனால் உயர முடிவென்றால் உன்னால் ஏன் உயர முடியாது அந்த கேள்விக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை நான் படம் பிடித்து என் பிள்ளைங்களுக்கு நான் காட்டி கொண்டிருப்பது தமிழக பிள்ளைங்களுக்கும் இந்த மக்களுக்கும் காட்டி கொண்டு ஏன்னா காலேஜ் படிக்க வச்சிட்டே கூட பிள்ளைங்க போய் சில பேர் இந்த அப்பா அம்மாட்ட பண்ணுவாங்க எனக்கு என்ன சொத்து வச்சுருக்க எனக்கு என்ன செஞ்ச கல்யாணம் பண்ணி வச்சு வேறு கல்யாணத்தில் குறைப்பான் இப்படி காலம் கொடுக்கும் பெற்றோர்கள் உங்களை தாங்க முடியாது குழந்தை பிள்ளைங்கள தமிழ் தமிழ் நெஞ்சங்கள் யாருமே குழந்தைங்கள உங்களுக்கு இரு கை கால்கள் தான் மிகப்பெரிய சொத்து உங்கள் ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய என்று எண்ணி உங்கள் வாழ்க்கையை பெற்றோர்கள் நம்ம உயிர் கொடுத்தார்கள் நம்ம தான் வாழ வைத்துக் கொள்ள வேண்டும் நம்மளை எங்களை புரிந்து கொள்வதற்காக தான் இந்த தமிழ்ச்செல்வன் அத்தனை டீ கிளாஸ் கழுவனத்திலேருந்து கை கால் புண்ணு வந்ததுலேருந்து நான் மசூதியில் பசுகி நோம்பு கஞ்சி வாங்கி குடித்ததுலேருந்து நான் சொல்லிக்கொண்டிருக்க காரணம் உங்களுடைய தன்னம்பிக்கைக்காக எளிமையும் இருக்கணும் சைப்புத்தன்மை இருக்கணும் பொறுமை இருக்கணும் அதே நேரத்தில் விகம் இருக்கணும் வேகம் இருக்கணும் அந்த வெற்றி அடையாளத்தை நோக்கி உன் சிந்தனைகள் பயணிக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை போராட்டங்களை நான் கையில் எடுத்து இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் உங்கள் கூட பிறந்ததுக்கு உங்களுக்கு கைமாறாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்னை பெருமைப்படுத்தி கொள்வதற்காக நான் இத்தனை இது வீடு என்று சொல்வதற்கல்ல உங்களுக்கும் அது கிடைக்கும் எதுவும் இல்லாத தமிழ் செல்வத்துக்கே இவ்வளோ உழைத்தால் கிடைத்தா இவ்வளோ அறிவும் ஆற்றலும் கொண்டு ஒரு படிப்பு கல்வி தாய் தந்தை துணையோடு இருக்கும் இளைஞர்களுக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு உங்களால் ஏன் முடியாது அந்த வாழ்க்கைக்காக தான் உங்கள் தன்னம்பிக்கைக்காக தான் என்னை நான் அர்ப்பணித்திருக்கின்றேன் அதற்காக தான் என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அர்ப்பணித்து கொண்டு தான் இருப்பேன் எந்த இடத்துலையும் என் வாழ்நாள் முழுவதுமே எந்த ஒளிமறவும் என் வாழ்க்கையில் இருக்காது அதை என்னை பெருமை கொடுத்து என்னை என்னை சிறுமைப்படுத்தி உங்களை வலிமைப்படுத்த வேண்டுங்கிற நோக்கம்தான் எனக்கு அந்த நோக்கத்துக்காக தான் இந்த போராட்டம் எனக்கு அதற்காக நிறையா அன்பான இளைஞர்கள் எங்கு சென்றாலும் என் வாழ்க்கையை பின்பற்றி அண்ணா அந்த கடையை உங்களை பார்த்து தான் வைத்து நான் இந்த எங்கள் விஜய்டியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க சொல்ல தம்பி சொன்னார் இந்த இவ்வளோ பெரிய சம்பளத்தை விட்டுட்டு நான் இன்றைக்கி கறி இட்லி போட்டதுக்கு காரணமே நீங்கள் தான் அந்த மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு ஊக்குப்பாக இருக்கேன் என் வாழ்க்கை ஒரு நீ நடந்தால் தடம் நான் நடந்தால் பாடம் என்று சொல்வேன் என் வாழ்க்கை ஒரு தடம் அல்ல ஒரு பாடம் அது உங்களுக்கெல்லாம் தமிழக இளைஞர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் பாருங்கள் இந்த பிரேனி கடைவே காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு ஒரு ஹோட்டல் நடத்துவது எவ்வளோ சிரமம் எவ்வளவோ இக்கட்டான நம்ம கொரோனா நேரத்தில் கடைகள்லாம் தாண்டி இன்றைக்கி காலேஜ் அளவுக்கு வந்து நிற்கிறேன் என்று சொன்னால் மீண்டும் பெருமைப்படுத்திக் கொள்வேன் இன்னால் முடியது என்றால் உன்னால் ஏன் முடியாது என் தமிழ் பிள்ளைகளே அதை தான் என்னுடைய கேள்வி உங்களால் முடியும் ஒன்னால் முடிவு என்றால் வேறு யாரால் முடியும் அந்த முயற்சிக்காக தான் நான் அடுத்த கட்டத்தை தொட்டிருக்கின்றேன் நான் இந்த ஆன்லைனில் இதில் போட்ட உடனே ஒரு நாலு நாள்லேயே பதினெட்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் விண்ணப்பித்திருங்கள் உடனே முடக்க சொல்லிட்டேன் இவள் அன்பும் ஆதாரம் உங்கள் கிட்டே இருக்கும்போது இந்த காலேஜ் ஒரு காலேஜோடு இல்லை எங்கள் மூர்த்தி சார் தலைமையிலையும் எங்கள் செந்தில் சார் தலைமையிலும் எங்கள் ராஜா சார் தலைமையிலும் எங்களுடைய டீம் தலைமையில் அடுத்த ஆண்டு முப்பது காலேஜுகளை நான் தொடங்க இருக்கின்றேன் அதுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது இதனால் இளைஞர்களுக்கு மற்ற காலேஜுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் என்னவென்றால் மற்ற காலேஜி ஓனர்கள் பணத்தை போட்டு உரிமையாளர்களாக இருப்பாங்க நான் பணத்தை போட்டவனில் அத்தனை கேட்டரிங்களுக்கு உள்ள சமையல் கலைங்களும் தொழில்நுட்பங்களும் சர்வீஸிலிருந்து எப்படி செய்ய வேண்டும் என்பதிலிருந்து அனைத்தும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக பாடமாக சிறுவயதுலேருந்து நான் எனக்கு இருக்குது ரொம்ப ஈஸியாக பிள்ளைங்களை நான் கையாண்டு விடுவேன் நீங்கள் மூணு மாதம் படிக்க வேண்டியது இருந்தால் ஏகிட்ட ஒரு மாதமே போதும் உங்களை தேர்த்திடுவேன் அத்தை ஆற்றலோடு உங்களுக்கு நானே பாடம் எடுக்க இருக்கின்றேன் உள்ள ஆலோசகராக இருக்க இருக்கின்றேன் அதனால் நீங்கள் பயன்படக்கூடியவீங்க அது மட்டும் இல்லை நம்ம நிர்வாகத்திலே வேலை வாய்ப்பு இருக்குது படிக்கும் போது பத்தாயிரரூவா சம்பளம் ஐயாயிரம் ரூபாய் கிடையாது நீ படிக்க எங்கள் காலேஜில் ட்ரெயின் ஆனவன் இருக்கும்போதே என் கடைக்குள்ள நீ ஒரு பிளேட் அடிக்கிற இல்லை மாஸ்டர் அப்படின்னா நாற்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் போக முடியும் என்னுடைய காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க அதுக்கு ஏங்கிட்டேயும் வேலை வாய்ப்பு இருக்குது நம்ம சேலம் மாறாரு உலகம் எங்குன்னா ரெண்டாயிரம் கிளைகளை திறக்கிற ஒரு வியூகத்தில் அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்றைக்கி தமிழ்நாடு எங்கும் வேலை நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி இருக்கிற கிளைகள் ஒரு ஐம்பது கிளைகள் ரெண்டாம் ஐம்பது கிளைகள் வேலை நடக்குது லண்டனு ஈஸ்டாமு ஆஸ்திரேலியா கன்னடா மலேசியா சிங்கப்பூர் போன்ற பகுதிகளெலாம் பணிகளை தொடர்ந்து நடந்திருக்கு அதனால் நீங்கள் விரைவில் நம்ம காலேஜில் சேர்ந்து விரைவில் பணியில் சேரலாம் இதில் அரசு வேலை வாய்ப்பும் இருக்குது கப்பல் வேலை வாய்ப்பு இருக்குது ஹோட்டல் வேலை வாய்ப்பு இருக்குது அடுத்தது மூர்த்தி சார் உங்களுக்கு விளக்கமாக சொல்வார்கள் அவர் சொல்ல வேட்டி உங்கள் கேள்விக்கு நான் பதிலளிக்கு இருக்கின்றேன் இந்த நோக்கம் படிப்பு இல்லாத யாரையும் நான் இன்னொன்று கூட அறிவிச்சிருக்கிறேன் ஃபீஸ் கூட இல்லையா உண்மையான முறையில் இல்லைன்னா கூட அவங்களுக்கு வே கற்றுக் கொடுத்து வேலைக்கு அனுப்பி அப்புறம் கூட வாங்கிக்கலான்னு நாட்டிலேயே முதல் முறையாக இதை நான் செய்ய இருக்கிறேன் யாருமே நல்ல முறையில் பயன்படுத்திங்க உண்மையாக இருங்க நான் உதவுறைய என் உதவியை யாரும் கேலியாகவோ கிண்டலாகவோ அப்படி எடுத்துக்கொள்ளாமல் மிக பொறுப்போடு அக்கறையோடு நன்றி உணர்வோடு அதை பயன்படுத்தி நீங்கள் வாழ வேண்டும் நீங்கள் வாழ்ந்தால் நம்ம மொழி வாழும் மொழி வாழ்ந்தால் நாடு வாழும் நாடு வாழ்ந்தால் நம்ம பாரதம் வாழும் என்று சொல்லி அடுத்த கேள்விக்கு நான் உங்களுக்கு விடையளிக்கின்றேன் நன்றி வணக்கம் குட் ஆஃப்டர் ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல பத்திரிக்கை நண்பர்களுக்கும் சேலம் ஆர் ஆருடைய குடும்பத்திற்கு அதனுடைய தலைவர் துணைத் தலைவர் அவங்களுடைய அவங்க டாக்டர் நண்பர்கள் செந்தில் அண்டு ராஜா எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் பொதுவாக இந்த தேர்ட்டி செவன் இயர்ஸ் ஆஃப் இந்த இண்டஸ்ட்ரியில் சாரோட உழைப்பை பற்றி அவர் சொன்னார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சார் அவரோட உழைப்பு இன்னும் ஒரு பக்கம் அவர் வந்து தான் இப்படி வளர்ந்த வழியை சொன்னார் வழியோடு சொன்னார் நான் இப்படியெல்லாம் என்னோடய கரியரில் நான் ட்ராவல் பண்ணேன் இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ஐம்பது பிரான்ச் மேலே கொண்டு வந்திருக்கோம் இன்னும் இன்டர்நேஷ்னல் ஓவர்சீஸ் லெவலில் நான் வந்து இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுன்னு சொல்லிகிட்டு இருக்காரு உண்மையில் அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் பீங்க ஒரு தமிழ் மண்ணிலேருந்து பிறந்து ஒரு தமிழர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷில் வந்து ஒரு ஏழை கூட ஒரு பிரியாணி சாப்பிடில்லை ஈஸியாக போகக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பிரியா பிரியாணியை வந்து மிகைப்படுத்தி பார்க்காம எளிமைப்படுத்தி பார்க்குற அளவுக்கு கொண்டு போயிருக்காரு இந்த கேட்ரிங் காலேஜ் பற்றி அவருக்கு ஒரு ஆசை எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல நண்பர்கள் வந்து என்ன சேலம் ஆறார் வந்து தே வாண்ட் டு எஸ்டாப்ளிஷ் அ பிரியாணி பிரியாணி ஷாப்பில் இருந்து கேட்ரிங் காலேஜுக்கு வரணும் அதை ஒரு மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படின்ட்டு அவங்களோட ட்ரீம் அவங்களோட விஷன்லாம் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கும் இந்த கேட்ரிங் இன்ட்ரெஸ்டுக்கும் எப்போயுமே ஒரு பெரிய ஈடுபாடு உண்டு மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸாக எனக்கு இது மேலே ஒரு தீராத ஆசை உண்டு பட் எல்லா கேட்ரிங் காலேஜ் இருக்குது நேஷ்னல் லெவல் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது டொமஸ்டிக்காக நிறைய ஹேம்லெட் குக்ராம் லெவலில் கூட நிறைய கேட்ரிங் காலேஜஸ் இருக்குது பட் மற்ற இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போது ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும் போது அல்லது வேறு துறைகள் அது பேராமெடிக்கல் கோர்ஸாக இருந்தாலும் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்பொழுது இன்க்ளூடிங் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் ஸ்கூல் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இதெல்லாம் கம்பேர் பண்ணும் போது எந்த இடத்துல அந்த கேட்ரிங் காலேஜ் அதாவது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு ஒரு மேலோங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்த முடித்த உடனே ரெசியூம் கூட பிரிண்ட் எடுக்காமல் கேம்பஸில் பிளேஸ்மெண்ட் பண்ண முடியும்னா அதுக்கு ஒரே ஒரு படிப்பு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் அந்த தம்பி ஒரு வருஷம் கோர்ஸ் படித்திருந்தாலும் சரி இந்த ஒரு வருஷ கோர்ஸெல்லாம் நாங்கள் கிராஃப்ட் கோர்ஸஸ் சொல்லுவோம் அதில் வந்து ஃபுட் ப்ரொடக்ஷன்னு சொல்லுவோம் ஃபுட் அண்ட் பீவரேஜ் சர்வீஸ்ன்னு சொல்லுவோம் ஹவுஸ் கீப்பிங் ஆப்ரே ஆப்ரேஷனு சொல்லுவோம் ஃப்ரண்ட் ஆஃபீஸில் முன்னாடி ஸ்டார் நட்சத்திர ஓட்டில் முன்னாடி இருக்கங்களோ அல்லது விமானத்தில் முன்னாடி இருக்கங்களோ அல்லது ஒரு இதில் வந்து கப்பல் துறையில் முன்னாடி இருக்கணும் இல்லை இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸில் இருக்கணும் நாங்கள் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் சொல்லுவோம் எப்படி அந்த ஃப்ரெண்ட் ஆஃபீஸ் ஹேண்டில் பண்ணணுன்ட்டு அப்படி இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் ஹவுஸ் கீப்பிங் ஆப்ரேஷன் ஃபுட் ப்ரொடக்ஷன் ஃபுட் அண்ட் பீவரேஜ் சர்வீஸ் அதான் பீவரேஜ் நீங்கள் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க அதே போல் பேக்கரியன் கான்ஃபெக்ஷனரி ஸோ எந்த மாதிரி பே இந்த மாதிரி பேக்கரியில் இருக்கிற இன்றைக்கி இருக்கிற டிஷ்ஷஸ் பற்றி எல்லாம் இந்த கோர்சஸ் வந்து கிராஃப்ட் கோர்சஸ்லேயே சொல்லிக் கொடுப்போம் அதோடு சேர்த்து டிப்ளமோ கோர்சஸ் எனக்கு வந்து ஒரு பட்டய படிப்பை வேணும் எனக்கு ஒரு டூ இயர் ஒரு டிப்ளமோ வேணும்னா அந்த ஒரு வேளை அந்த குழந்தைங்கனால் அந்த ஃபீஸ் கட்ட முடியும் சார் தி கேன் கோ ஃபார் டிப்ளமோ கோர்சஸ் அந்த டிப்ளமோ கோர்ஸுங்கிறது ஒரு நாலு செமஸ்டருக்கும் டூ இயர்ஸ்க்கு அதோட சேர்த்து பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு ஸோ பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது அது ஒரு ஒரு கிராஜுவேஷன் ஒரு த்ரீ இயர்ஸ் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அதே போல் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் ஒரு கோர்சஸ் இதெல்லாம் நாங்கள் இந்த வருஷம் இன்ட்ரொடியூஸ் பண்ணுறோம் ஸோ முதல்ல அந்த கிருஷ்ணகிரியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மோர் தென் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பில்டிங்கில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு லேபரட்ரிஸ் அதாவது ஒவ்வொரு ஆப்ரேஷன்ஸுக்குமே ஃப்ரண்ட் ஆஃபீஸ்க்கும் ஹவுஸ் கீப்பிங்க்கும் ஃபுட் ப்ரொடக்ஷனுக்கும் ஃபுட் சர்வீஸ்க்கும் ஒரே நேரத்தில் ஒரு இரநூறு மாணவர்கள் ட்ரைனிங் பண்ணுறக்கூடிய அளவுக்கு இதை நாங்கள் வந்து இப்போ உருவாக்கியிருக்கிறோம் ஸோ இப்போ அட்மிஷன்ஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் இன்றைக்கு வந்து இந்த நாகரல் பண்ணுறது என்னென்னா இந்த ப்ரெஸ்ஸுடைய பிளஸ்ஸிங்ஸோட எல்லா பத்திரிக்கை நண்பர்களோட பிளஸிங்ஸோட எல்லா யூடியூபர்ஸோட நான் பிளஸிங்ஸோட இவ்வளோ நாள் இவ்வளோ நாளில் கடந்த முப்பத்தேழு வருஷமாக எப்படி அவருக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்களோ இன்னைக்கு அவர் கைகளால் உருவாக்கப்படுகிற இந்த சேலம் ஆர்ஆர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் அதே ஈக்குவல் பிளஸ்ஸிங்ஸ் இருக்குது இதுவும் அடுத்த கட்ட நாங்கள் எப்படி அடுத்த வருஷம் முப்பத்தி ஆறு கொண்டு போகணுன்னு நினைக்கிறோமோ அதுக்கு உங்களோட சப்போர்ட்லாம் தேவை ஸோ இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்த்தது யாரும் டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலாக இருந்தாலும் சரி அல்லது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் லெவலாக இருந்தாலும் சரி சிபிஎஸ்சியில் படிச்சிருந்தாலும் சரி அல்லது மெட்ரிகுலேஷனில் படிச்சிருந்தாலும் சரி தமிழ் வழியில் படிச்சிருந்தாலும் சரி அல்லது வேறு லாங்குவேஜில் வேறு ஸ்டேட்டில் படிச்சிருந்தாலும் சரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் டெஸ்ட்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் டென்த்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும் மாதிரி டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடித்தவரையும் நாங்கள் கொடுக்குற எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ட்ரைனிங் அதாவது எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் நாங்கள் கொடுக்குற எண்பது பர்சன்ட் ப்ராக்டிகல் ட்ரைனிங்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் தியரி ட்ரைனிங் அதோடு சரி லாங்குவேஜஸ் ஏன்னா எப்படி ஒரு வீட்டுக்கு தமிழ் மொழி வந்து ஒரு கதவு மாதிரியோ மாற்று மொழிகள் எல்லாம் ஒரு ஜெனலாக இருக்கோ அதை போல் வெவ்வேறு லாங்குவேஜஸ் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு ஒரு கம்யூனிகேட் இங்கிலீஷோட ஹிந்தியோட மற்ற எந்த கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ண அந்த லாங்குவேஜஸ் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷன் அதாவது படித்து முடிச்ச உடனே ரெண்டாவது நாள் வந்து ஜாப் முடித்த உடனே வி கேன் கிவ் தம் ஆப்பர்ச்சுனிட்டி எதிரான அண்ட் ஓவர்சீஸில் எங்கே போனாலும் சரி அதை நாங்களே வாங்கி கொடுத்துறோம் எங்கள் சேலம் ஆறாரோட குடும்பமே அந்த பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம் அதனால் ஜாபுக்காக எங்கேயும் அலைய வேண்டியதில்லை அதோடு சேர்த்து ஃபைனல் இயர் வரும்பொழுது நாங்கள் அந்த இன்பிளான் ட்ரைனிங்னு சொல்லுவோம் நாங்கள் அதாவது ஃபைனல் இயர் வரும்பொழுது எங்களோட கன்சார்டியம் போட்டிருக்கிற ஹோட்டல்ஸ் நிறைய ஐடிசி இப்போ ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நட்சத்திர ஹோட்டலில் நாங்கள் கன்சார்டியம் போட்டிருக்கோம் இன்டர்நேஷனல் ஹோட்டல்ஸோட கன்சார்ட்டியம் போட்டிருக்கோம் இந்த கன்சார்டியம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிருந்து போயிட்டு எந்த விதமான ஃபியரோ பயமோ இல்லாமல் அவங்க ட்ரைனிங் எடுத்துக்கலாம் படிக்கும்பொழுதே இந்த ட்ரைனிங்லாம் எடுக்கும்பொழுது வெளியில் போகும்போது அவங்க வந்து ஒரு ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுங்கிற ஃபீலிங் இருக்காது அவங்களோட ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மிகப்பெரிய லெவலுக்கு போயிடும் ஸோ டெஃபினெட்லி ஐ கேன் ப்ராமிஸ் தட் எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா கேட்ரிங் காலேஜை விட சேலம் ஆர்ஆரோடைய கேட்ரிங் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயனோட ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட்டோடு ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கறதுக்காக தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ நீங்கள் தொடர்ந்து இதுக்கான ஹெ சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ சார் சேலம் ஆர்ஆர் ரெஸ்டாரண்ட் வந்து சென்னையில் வந்து ரெஸ்டாரண்ட்டாக மட்டும் இருந்தோம் இப்போ அடுத்த ஃபீல்டு ஒன்று போகணும் ஏன்னா ஆஃப்டர் கோவிடுக்கு தான் தெரிஞ்சது இந்த ஃபீல்டில் எவ்வளோ வந்து ஆள் பற்றாக்குறை இருக்குங்கிறத நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணோம் அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா நெக்ஸ்ட் இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இதுக்கான ட்ரெயினிங் இதுக்கான காலேஜ் ப்ராப்பராக வந்து சென்னையில் இருந்தாலும் ஹர்படன் அண்ட் ரூரல் சிட்டிஸில் இல்லை ஸோ தான் நாங்கள் கிருஷ்ணகிரிங்கிற ஸ்பாட்டை ஃபர்ஸ்ட்டு டிசைட் பண்ணோம் ஸோ கிருஷ்ணகிரியில் ரொம்ப டீட்டெயில்டாக இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறைய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ஸோடு டைப் பண்ணி நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம் அடுத்த ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ளே தேர்ட்டி சிக்ஸ் காலேஜஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ வந்து இப்போ எப்படி சேலம் மாறார் ரெஸ்டாரண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிங்களோ அதே மாதிரி சேலம் மாறார் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ்க்கும் சப்போர்ட் பண்ணணும் மீடியா அண்ட் பப்ளிக் பீப்பிளை கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ இது டிஜிட்டுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது ஸோ இதில் வந்து டேரக்டர் ஜெனரல் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் இதில் இருந்து நாங்கள் நிறைய ஸ்கில் ட்ரைனிங்லாம் பண்ணி கொடுப்போம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது நாட் ஓன்லி காலேஜ் செய்கிறவங்க தான் இதை படிக்கணுன்றது கிடையாது ஒருவேளை யாராவது ஒரு தேர்ட்டி டேஸில் ஒரு பிரியாணி கோர்ஸ் பண்ணணும் இல்லை சிக்ஸ்டி டேஸ் ஒரு கிராஃப்ட் கோர்ஸ் கிராஷ் கோர்ஸ் பண்ணனா கூட வேறு எந்த கோர்ஸுனாலும் சரி கேட்ரிங் ரிலவெண்ட்டாக பண்ணுறவங்க கூட அதை கேன் கம் டு ஒரு இன்ஸ்டிடியூஷன் அதை பெனிஃபிட் பண்ணுற மாதிரி தான் ப்ரோக்ராமாக பண்ணியிருக்கிறோம் ஸோ அதுக்கான சான்றிதழ்கள் மத்திய அரசோட சான்றிதழ்கள்லாம் வழங்கப்படும் சார் இல்லை இல்லை நான் தான் அவங்களை கன்வீன்ஸ் பண்ணேன் இதை நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு அது ஏன் காரணம்னு கேட்டிங்களா என் மேலே எனக்கு ஒரு வெறி உண்டு எனக்கு தெரிஞ்ச இந்த ஆற்றல் எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேர்ந்தால் எப்படி இருக்குங்கிறது அது எப்படி கொண்டு போனோம் இப்போ என்கிட்ட வந்தால் என் ஹோட்டலில் இருக்கிற மாஸ்டர்ஸ் யாருமே வந்து வெளியில் வேலை பார்த்த இங்கே கிடையாது என்கிட்ட வெங்காயம் ஒளிக்கு வந்தவங்க பரோட்டா போட வந்தவங்க தான் இன்றைக்கி ஆறு ஆறு உடைய மாஸ்டராக இருக்காங்க இப்போ இவங்கள ட்ரெயின் பண்ணேன் இன்றைக்கி நல்ல ஒரு சேல்ரி பிள்ளைங்க எல்லாம் வீடு கட்டி இப்போ தன்னோடய அக்கா தங்கைக்கெல்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அவங்களுக்கு ஈட்டு கொடுத்தேன் இதை நாடு முழுவதும் ஏன் கொடுக்கக்கூடாது அப்போ எனக்கும் பற்றாக்குறை ஏற்படுது நான் வெளிநாட்டில் எங்கே கிளை எடுக்கிறவங்களும் சரி வெளிமாடைகள் எடுக்கிறேன் அவங்க கேட்குற ஒரே கேள்வி தான் சார் ஆள் கொடுப்பீங்களா சேலம்ல இருந்து லேபர் கிடைக்குமா பணம் கூட எல்லாம் தயாராக இருக்கிறாங்க என்கிட்ட எல்லோருக்கும் நிர்வாகம் தெரியல பணம் இருக்குது ஹோட்டல் நடத்த தெரில நானே சொல்லுவேன் ஹோட்டல் நடத்த தெரியாமல் ஒருத்தன் ஹோட்டல் நடத்தவே கூடாதுன்னு அது தற்கொலைக்கு சமம்னு சொல்லுவேன் எப்படியாவது கொள்ளணும்னா வெட்ட வேண்டியதில்லை ஒரு கடையை போட்டு கொடுத்தா அவனே செத்துருவான் தெரியாது அவனுக்கு அவ்வளோ டென்ஷனான ஒரு தொழில் எத்தனை பேர் தற்கொலைக்கு போயிருக்கிறாங்க வெளியே தெரியாது எனக்கு தெரியும் சேலம் மரம் நடத்திட்டு கூட அத்தனை கடைகளுமே அடுத்தவங்க நடத்தின கடை தான் நான் டெக்கோர் பண்ணி போர்டை மட்டும் மாற்றிட்டு இருக்கிறேன் அதனால தான் ஒவ்வொரு கடை ஒவ்வொரு டிசைனில் இருக்க காரணம் அந்த நடத்த முடியாமல் விட்டுட்டு போன கடையை எடுக்கிற வசதி எனக்கும் பேமெண்ட்டு கம்மியாக இருக்குது அவங்களையும் காப்பாற்றி விட்றேன் அதனால் இந்த ஹோட்டல் நடத்தியாது நடத்தக்கூடாது இப்போ எல்லாருமே ஆள் கேட்குறாங்க சார் ஆள் கிடைக்குமா லேபர் கிடைக்குமா மாஸ்டர் கிடைச்சிட்டா சேலாராக இருக்க ஐயாயிரம் கடை உலகம் உணவு உடனே போடலாம் ஆக்கள் இல்லை உணவு தொழிலில் பிரியாணிங்கிறது நெருப்பில் நின்று மிஷின் கிடையாது அது சில வெங்காயம் வெட்டுற மிஷின் தக்காளி வெட்டுற மிஷின் தான் இருக்கும் தவிர தம்மு மசாலா அடித்து போடுவது ஒரு மனிதனால தான் முடியும் அதனால தான் உலகம் எங்குமே பிரியாணி மட்டும் இருக்காது மற்றது பீஸா எங்கே ஈஸியாக கிடைச்சிடும் எல்லா ஃபுட்டு கேக்கு கிடைக்கும் சாக்லேட் கிடைக்கும் ஃபாரின் இல்லை பிரியாணினால் நம்ம ஆளுங்களை விட்டால் வேறு யாராலையும் வெள்ளக்காரனாலும் போடவே முடியாது ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கான விஷயம் அது அதை நம்ம கையில் எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்து வெளிநாட்டில் போய் நல்லபடியாக இருக்கட்டும் என்ன சொல்கிறீங்க ஆ சொல்லுங்கள் வெளிநாட்டுக்கு போய் இங்கே இருக்கிற சம்பளத்தோடு உங்களுக்கு கூட கிடைக்கும் ஒன்று கிளைகளை பொழுது ஆட்கள் கிடைக்கும் ரெண்டு நான் கட்டுற இந்த தொழில் இந்த சுவையை நீங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நாளைக்கு உங்கள் ஃபுல்லாக சாப்பிட்ணும் உங்கள் பேரம் சாப்பிட்ணும் உங்கள் கொள்ளு பேரும் சாப்பிட்ணும் இதுதான் அதனுடைய நோக்கம் எனக்கு மட்டும் இல்லை வேண்டும் முழுவதுமே ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு பால் பற்றாக்குறை அதனால தான் இந்த துறை நெல்லை தமிழகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களா கட்டடத்துறையாக இருக்கட்டும் கார்பெண்டர் துறையாக இருக்கட்டும் எந்த துறையை நெல் இருக்கிறதுல விவசாயத்துலேருந்து இன்றைக்கி நார்த்துலேருந்து ஆள் எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம் ஆள் பற்றாக்குறை தமிழகத்தில் மிகப்பெரிய இடத்துல இருக்குது மூர்த்தி சார் அதுக்கு பதிலளிக்கிறாரு காலேஜ் உரிமையாளர் ரெடி கொடுப்போம் சார் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஐநூறு பேர் வேணும்னா ஐயாயிரம் பேர் படித்து ரெடியாக இருக்காங்க ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயோ அல்லது ஐடி சொல்யூஷன்ஸ் பேஸ்ட்லையோ பார்த்திங்கன்னா ஐடி படிக்கிறவங்க நூறு பேர் இருப்பாங்க ஐடிக்கு படிக்காத ஒரு நானூறு பேர் எக்ஸ்ட்ரா உள்ளே வரும் ஒரு அம்பர்லாகக்குள்ளே பத்தாயிரம் பேர் வேலை செய்கிற கம்ஃபோர்ட் ஜோன் இருக்குன்னா ஐட்டியில் இருக்குது கேட்ரிங் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒன்று ஸ்டார் ஹோட்டல்ஸ் மட்டுமே கேட்ரிங் கிடையாது ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கட்டும் ஷிப்பிங் கார்பரேஷனில் இருக்கட்டும் அல்லது ஏர் ஏர்லைன்ஸ்லையாக இருக்கட்டும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனை எஸ்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் மட்டும் ஏழு எஸ்சி செட் இருக்குது ஏழு எஸ்சி செட் இருக்குது எல்லா இடத்துல இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கிறது பார்த்திங்கன்னா பத்தாயிரம் பேர் ஒரு ஃபேக்ட்ரியில் பத்தாயிரம் பேர் வேலை செய்யறாங்கன்னா பத்தாயிரம் பேர் வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு இல்லை அவ்வளவும் ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடாரில் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த மாதிரி எல்லா எஸ்சி செட்லேயும் சரி எது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மட்டும் இல்லை எனி ஃபேக்ட்ரிஸில் இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்க்கு அவ்வளோ ஆட்கள் தேவைப்படுது ஆனால் ஆட்கள் கிடைக்கிறதில்லை அப்போ என்னென்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ் வந்து ஆரம்பிக்கிறாங்க இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு தான் இருக்கு ஒன்று திருச்சியில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று இருக்கு அதுக்கடுத்தப்படி எஸ்ஆர்எம்எம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒரு மூணு இன்ஸ்டியூஷன் தான் ரெப்யூட்டடாக இருக்காங்க இந்தியா லெவலில் பார்த்திங்கன்னா ஒரு நூறு இன்ஸ்டியூன் தான் ரெப்யூட்டடாக இருக்கும் நிறைய வந்து ஹேம்லெட் குக்ராமங்களில் கூட வந்து சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருப்பாங்களே தவிர ஆனால் இண்டஸ்ட்ரியல் நீடை வந்து கொடுக்குறேன்னா இன்றைக்கி கிடையாது ஆக்சுவலாக வி ஹேவ் வெரி பிக் டிமாண்ட் அதை தான் நான் சொன்னேன் படித்து முடிச்சு ரெண்டாவது ரெஸ்யூம் ரெசியூம் கூட பிரிண்ட் ஆக தேவையில் ப்ளேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க ஆட்கள் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது ஏன்னா மேக்ஸிமம் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க இருந்து எந்த துறையில் இருந்தாலும் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் அவங்களே ஃபுட்டை ப்ரொவைட் பண்ணி டுவெல் ஹவர்ஸ் ஜாப் கொடுக்குனு இருக்காங்க என்னென்னா இன்றைக்கி ஒர்க்மன்ஷிப் அதிகமாக தேவைப்படுதுனால வி நீட் பீப்புள் ஃபார் கேட்ரிங் அதனால தான் என்னென்னா அவங்களுக்கு பணம் இல்லைனாலும் படிக்க வைக்கலான்னு சொல்கிறோம் ஏன்னா அவ்வளோ தேவைப்படுது ஸோ நம்ம ஒன்று வந்து ஒரு நம்ம ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஃப்ரீயாக பண்ணால் கூட எயிட்டி பர்சன்ட் கமர்ஷியலாக தான் பண்ண போகிறோம் ஆனால் என்னென்னா வி கேன் கிவ் திட் அஃபோர்டபுள் காஸ்ட்டில் கொடுத்து பெட்டர் எஜுகேஷன் அது தமிழ்நாட்டில் படிச்சிருந்தாலும் எந்த ஊரில் படித்தா என்ன அது ஒரு பிரச்சனை கிடையாது எக் தம் கம் டு ஒரு இன்ஸ்டியூஷன் வி கேன் கிவ் தம் பெட்டர் எஜுகேஷன் இல்லை இல்லை அது இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாகவே உலக அளவுலேயே சண்டேங்கிறது ஒரு நான்வெஜுக்கான நாள் இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை டெக்டைல்ஸெலாம் இருக்கட்டும் எந்த தொழிலாக இருக்கட்டும் எந்த துறையாக இருந்தாலும் அரசு சார்ந்த துறைகளை விட்டுட்டு ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய அனைத்துமே அன்றைக்கி ஃபீக்கில் தான் இருக்கும் ஒரு பத்திரிக்கையாளர் நீங்கள் இப்படி கேட்டு இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது இல்லை இல்லை அது வந்து ஹாலிடே நாள் ஹாலிடே இன்றைக்கி சனிக்கிழமை நைட்டு கொண்டாடுவாங்க சனிக்கிழமை பகல் கொஞ்சம் இருக்கும் ஒரு எழுபது சதவீதம் இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அது ஹண்ட்ரெண்டு சதவீதத்துக்கு மாறிக்கும் திங்கட்கெழம மறுபடியும் நார்மல் ஆகிடுவாங்க இதே நீங்கள் வெள்ளிக்கிழம எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க செவ்வாய் கிழம ஸ்லோவாக இருக்கும் ஒரு நான்வெஜ் பிஸ்னஸுங்கிறது புதன் வியாழன் சனி ஞாயிறு போர்டேஸ் தான் வெஜிடேரியனுக்கு எல்லா நாள்லுமே ஆவரேஜாக இருக்கும் இதுதான் காரணம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது நீங்கள் பார்த்துருமே அது கடை பார்த்துருக்கலாம் கறி பிரியாணி கடை மட்டுமே ஏன் பார்க்குறீங்க கோழி கடைக்கு போங்க நீங்கள் கறி கடைக்கு போங்க எல்லா இடத்துலையும் கியூ இருக்க தான் செய்யும் அது வந்து உலகத்தில் ஒரு நான்வெஜ்ஜுக்கான நாள் கொண்டாடக்கூடிய ஒரு டே நான்வெஜ்ஜு உடைய டேன்னு ஒரு டே இருந்தால் அது சண்டே அதுக்கான சார் சொல்லுவார் சார் இந்த இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே படித்தவங்க அவங்க தொடர்ந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கில் சில பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சில ரெஸ்டாரன்ட்ஸ்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க சிலர் வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்கனா ஜெனரல் மேனேஜர் இந்த மாதிரி கேட்டரஸில் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பாங்க ஸோ அவங்களுக்கு எல்லா டிவிஷன் அது ஃபுட் ப்ரொடக்ஷன் வந்து ஃபுட் சர்வீஸ் எல்லா டிவிஷனும் அவங்க ஒர்க் பண்ணிப்பாங்க டீச்சிங்கிலே பொதுவாக பதினஞ்சு வருஷம் இருக்கிறவங்களாம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் வேலை பார்ப்பாங்க ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டீச்சிங் மேல தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க ஏன்னா வின் தி பிளட் இஸ் கமிங் டவுன் த ஃபோக்கஸ் ஆன் டீச்சிங் ஸோ அந்த வகையில் நாங்கள் எடுத்துருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாமே ரொம்ப மல்டி லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க மல்டிப்பல் ஏரியாவில் ஒர்க் பண்ணவங்க தான் ஸோ ரியலி தேர் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு ஸோ அது பாயிண்ட் நம்பர் ஒன் சார் இங்கே டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் வாஸ் இன் அ கேபிட்டேஷன் ஆஃப் ஃபைவ் டு டென் லேக் ருபீஸ் தென் இட் ஆஸ் கம் டவுன் நவ் பாலிடெக்னிக் இஸ் இந்த பூம் நவ் பிடெக்னிக்ஸ் இந்த பூம் இன்றைக்கி இப்போ அதே போல் டேட்டா சயின்ஸ் அண்ட் ஆர்டிஃபிஷியன் டெலிஜாஸ் இன்னைக்கு பூமில் இருக்குது ஸோ இன்றைக்கி டிமாண்ட் என்ன இன்றைக்கு டிமாண்டாக இருக்கும் ஒரு கொஞ்சம் நாள் கழிச்சு முதல்ல வந்து மெக்கானிக்கல் ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது மெக்கானிக்கலுக்கு சப்வேஸ் பார்த்திங்கன்னா அங்கே பிரான்ச்சஸ் வந்து மெக்கானிக்கல் அண்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்தாங்க ஸோ இப்படி ஏரியா வைஸ் வரும் வரும்பொழுது எலக்ட்ரானிக்ஸ் பூம் ஆகுது சில நேரத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டருக்கு வந்து இவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ் இருந்த கூட விஆர் இந்த நீட் ஆஃப் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் மல்ட்டிலேயர் செராமிக் கப்பாசிட்டி மேனுஃபேக்சர்ஸ்லாம் நம்ம தேவைப்படுது அழைஞ்சோம் ஏன்னா இருக்கிறது மூணு கண்ட்ரி தான் மோனோபோலியா இருக்காங்க ஒன்று டைவான் ஒன்று சவுத் கொரியா அண்டு ஜப்பான் இந்த மூணு பெரிய தான் மோனோபோலியாக இருக்காங்க பட் அது பெரிய டிமாண்ட் அண்ட் சப்ளை பண்ண முடியல அப்படி எப்படி இன்ஜினியரிங்க்கு இந்த மாதிரி ஒரு டிமாண்டோ ஐடி சொல்யூஷனுக்கு ஒரு டிமாண்ட் இருந்ததோ சிவில் இன்ஜினியரிங்க்கு ஒரு டிமாண்ட் ப்ரெசென்ட் சுச்சுவேஷன் எங்கே இப்போ பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரை விட ஆர்கிடெக்சருக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது ஆர்கிடெக்சரை விட பார்த்தா ஸ்ட்ரக்சர் இன்ஜினியருக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது ஸோ டிமாண்ட்ஸ் வந்து ஏன்னா இப்போ பெரும்பாலும் வீடு கட்டுறதுக்கு எல்லாருமே ஒரு மேஸ்திரி கூட பிளான் போடுறாங்க ஆர்கிடெக்சருக்கு ஆள் தேவைப்படுது ஸ்ட்ரக்சருக்கு ஆள் தேவைப்படுது அதுபோல் இந்த கேட்ரிங் எங்கே சொன்ன மாதிரி தமிழகம் ஃபுல்லாக பரவி கடந்தது ஏன்னா அன்னைக்கு வந்து அட்டானாமஸ் யூனிவர்சிட்டி டீம்டு யூனிவர்சிட்டி நிறைய அஃபிலேஷன் கொடுத்து நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க நாங்கள் ஆர்ஆர் என்ன பண்ணோன்னா எங்களுக்கு ஓன் ரிசோர்ஸஸ் இருக்குது முதல்ல ஃபஸ்ட்டு எங்களோட ப்ளஸ் என்னென்னா வி ஹேவ் அவர் ஓன் சோர்ஸஸ் ஒரு சோர்ஸ் என்ன வி ஹேவ் கிச்சன் அக் அக்ராஸ் தமிழ்நாடு வி ஹேவ் கிச்சன் அக்ராஸ் தமிழ்நாடு ஒன்று ரெண்டாவது இன்ஸ்டியூஷனுக்குள்ளே பண்ணியிருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னென்னா ப்ரொடக்ஷன் பார்ட்டுக்கும் சரி தனியாக இருக்குது ஹவுஸ் கீப்பிங் பார்ட்டுக்கு தனியாக பண்ணியிருக்கோம் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் தனியாக பண்ணியிருக்கோம் பேக்கரின் கான்ஃபெக்ஷனுக்கு தனியாக பண்ணிவிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனித்தனியாக நம்ம எல்லாமே லேப் செட் பண்ணி தான் அல்டிமேட்டாக ஒரு டைமில் வந்து ஏன்னா நாங்கள் வந்து டார்கெட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு எங்களோட இன்டேக் வந்து நானும் ஸ்டூடெண்ட்டுக்கு டூ ஹண்ட்ரட் ஃபர்ஸ்ட் பேட்ச்சு செகண்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கனா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் அல்டிமேட்டா ஆல் த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரே டைமில் லேப் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த லேப் எக்ஸ்பீரியன்ஸு அதோடு சேர்த்து கொடுக்குற நம்ம தீரி எக்ஸ்பீரியன்ஸு அதுக்கு கொடுக்குற நாங்கள் இன்டர்னல் அசஸ்மெண்ட்டு இது எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்டு பெரும்பாலும் நல்ல அதாவது எவ்வளோ பெரிய சார் கேட்ரிங் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் சுவிஸில் இன்றைக்கும் சுவிஸ்சில் ஏழு லட்ச ரூபா சார் செமஸ்டருக்கு இன்றைக்கும் கேட்ரிங் காலேஜ் வந்து லண்டனில் எம்பிஏ பண்ணுறவங்கள சார்ஜை விட வந்து கேட்ரிங் காலேஜுக்கு சுவிஸில் படிக்கிற பசங்க யூகேயில் படிக்கிற பசங்க முப்பது லட்ச ரூபா பேக்கேஜ் கொடுத்து படிக்கிறாங்க இன்றைக்கும் ஹையஸ்ட்டு பே வந்து நீங்கள் எல்லா இண்டஸ்ட்ரியும் ஐடி ஃபீல்டுக்கு ஈக்குவலாக சம்பளம் கொடுக்குற ஒரே துறை வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் தான் நீங்கள் வந்து சார் சொன்னார் ஒரு மாஸ்டருக்கு என்னால் நாற்பதாயிரத்து எண்பதாயிரம் கொடுக்க முடியும் நான் சொல்கிறது ஒரு படி மேலே போங்க ஓவர்சீஸ் போங்க இன்னொரு படி நட்சத்திரம் ஒரு ஸ்டார் ஒரு டென் ஸ்டார் ஹோட்டல் போங்க ஒரு செவன் ஸ்டாருக்கு போங்க ஃபைவ் ஸ்டார் போங்க அப்படி இன்னும் மேலே போங்க செஃப் டிமாண்ட் பெருசாக இருக்குது ஏன்னா செஃப் நம்பி மட்டும்தான் எல்லா ஹோட்டல்ஸுமே இயங்கிட்ருக்கு எத்தனாயிரம் கோடி போட்டாலும் முழுக்க செஃப் நம்பி மட்டும்தான் இயங்கியிருக்கு சார் அது மட்டும் இல்லை எங்கள் காலேஜில் என்ன ட்ரிஃபண்ட்டை என்ன ஒத்தவரியில் கேட்டால் நான் முதலாளி கிடையாது நானே ஒரு செப்பு தான் ஒரு செப்பை ஒரு செப்பு உருவாக்குறாரு இதுதான் உண்மை நான் பணம் போட்ட முதலாளி கிடையாது நீங்கள் புரிஞ்சுக்கணும் முதல் தொழிலாளியே அந்த காலேஜுக்கு நான் தான் சரிங்களா அதை நீங்கள் உணர்த்துக்கணும் எந்த காலேஜுக்கும் இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆற்றலை அவனுக்கு எப்படி சொன்னவன் ஏற்றுக்குவாங்கிற நுணுக்கு எனக்கு தெரியும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதில் தான் இருக்குது நான் ஒரு தாப்பாலை சாப்பிட்டுட்டு இருந்தேன் கொஞ்சம் ரசம் வைப்பான்னு சொன்னேன் ரசமா அப்படின்னு அதிர்ச்சி ஆகிட்டான் என்னடா ஃபுல்லாக அதிர்ச்சி ஆகிட்டீங்க என்ன ரசம் எப்படி சார்னா அது ஒன்றும் இல்லைப்பா இந்த தக்காளி பழத்தை பிழிஞ்சுக்க இந்த மிளகு சீரத்தை பூண்டெல்லாம் ஒன்றா போட்டு இடி இந்த பச்சை மிளகா போட்டு இடிச்சிக்க அப்படியே சூடு பண்ணி எடுத்து வைப்பானேன் இந்த சொல்கிற விதத்தில் போனால் உடனே எடுத்து வந்துட்டான் இதுவே நம்ம அவனை என்னப்பா ரசம் வைக்க தெரியாதா முன்ன தக்காளி எடுத்துக்க பூண்டை எடு மிளகு ஏடு சீரகத்தை பச்சை மிளகா எடு அதுக்கப்புறம் அதை ஒன்று ஒன்றா போட்டு இடித்து தனித்தனியாக அடுப்பை பற்றவை சூடு பொண்ணு எண்ணெய் ஊற்று தக்காளியை போடும் முன்ன தக்காளி வதக்கு இப்படி சொல்லி தான் நிச்சயமாக ரசம் வச்சுருக்க முடியாது ஆமாம் அந்த சொல்கிற நுணுக்கம் அட போப்பா எல்லாத்தையும் இடித்து கொதிக்க வச்சு எடுத்து வைப்போம் போப்போன்னே பத்து நிமிஷம் எடுத்துகிட்டு வந்துட்டான் இந்த நுணுக்கம் ஏன்ட்டு இருக்குது அந்த பிள்ளைகளை எப்படி ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என் ரத்தத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த உணவுத்துறை விட்டால் எனக்கு வேறும் தெரியாது தெரியாதுங்கிறதுக்காகவே நான் சினிமா எடுத்துவேன் தெரிஞ்சுக்கணுன்னு தெரியாதுங்கிறதுக்காகவே நடிச்சவன் நம்மளும் நடிக்கணும்னு தெரியாதையும் நான் செஞ்சபோது தெரிஞ்ச என் தொழிலை எப்படி செதுக்குவேன் என் நான் புரிதுங்களா அந்த நுணுக்கம் எனக்கு தெரியும் எப்படி தட்டி கொடுத்தா அவங்க வேலை செய்வாங்க அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார் எல்லா வகையிலையும் அவனை அவமானப்படுத்தி விட்டு மறுபடியும் அவன்கிட்ட நன்மை எதிர்பார்த்தா நடக்குமானு நான் அந்த அப்துல் கலாம் ஐயாவோடைய வார்த்தையை படித்தவன் அதனால் அந்த பிள்ளைங்களை அவளை அழகாக கொண்டு போய் சீக்கிரம் அவங்கள ஒரு அறிவு ஆட்டலாம் கொண்டு வர முடியும் ஒரு தள்ளுவண்டியை எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் ஆக்கியிருக்க முடியுமாங்கிறது உங்களுக்கு உணர்ந்தது விஷயம் தானே எத்தனை பேரை நான் வளர்த்துருப்பேன் எத்தனை பேரை கரம் பிடிச்சி கை பிடிச்சி எப்படி கொண்டு வந்திருப்பேன் அந்த வேலையை தான் இன்றைக்கி காலேஜுக்குள்ளே நான் தொடங்க போகிறேன் இது சிறிய ஒரு வட்டத்துக்குள்ள அடங்காமல் மிகப்பெரிய தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்பது தான் என் நோக்கம் மற்ற காலேஜுக்கு நம்ம காலேஜுக்குள்ள விஷயம் அதுதான் இங்கே ஒரு முதலாளி கிடையாது ஒரு தோராளி உள்ளே போகிறார் காலேஜுக்குள்ளே பத்திரிக்கை நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான் இதை நம்ம பிரபலப்படுத்தி நிறைய பேருக்கு நம்ம காலேஜில் வேலைவாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க அது எப்படி ஒளிபரப்பணும் எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இது எப்படி எடிட்டிங் பண்ணணும் சிம்பிள் நமக்கு ரொம்ப வேண்டாம் காலேஜில் சேரத்துக்கான வழிமுறை ஏற்படுத்தி எளிமைப்படுத்தி கொடுங்க பிள்ளைங்களுக்கு மற்றபடி யாராருக்கு என்ன ரெக்கமெண்ட்டோ அதெல்லாம் ஃபோன் நம்பர் இருக்கும் எல்லாருக்கும் நம்ம வாய்ப்பு தருவோம் அந்தந்த துறைக்கு அந்த பணியை நீங்கள் சிறப்பாக கொஞ்சம் பிள்ளைங்களுக்காக உங்களுடைய பணி அதுதான் பத்திரிகை துறை தான் இந்தியாவின் தூண் அதுபோல் நீங்கள் அந்த வழிமுறையை எளிமைப்படுத்தி பிள்ளைங்களை செய்தற்கான எளிய முறைகளை நம்ம சேனல்கள் வழிநடத்த வேண்டும் ஊடகத்துறை நன்றி நன்றி